அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டை பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல், புரட்சி தலைவர் M.G.R அவர்கள் டைரக்டர் கிட்ட சண்டை போட்டு அந்த கவிஞர் பாட்டு எழுதணும் அப்படிங்கிறதுக்காகவே, அவருடைய பாட்டு அந்த படத்துல இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு காட்சியை உருவாக்கி சேர்க்கப்பட்ட ஒரு பாடலை பற்றியும், அந்த பாடல் எது என்பதையும், அந்த பாடலை எழுதிய கவிஞர் யார் என்பதையும், அந்த பாடல் எழுந்த பின்னணி என்னது என்பதையும் இந்த வீடியோல நம்ம விளக்கமா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1977ஆம் ஆண்டு ஸ்ரீதரின் இயக்கத்தில் KR Sadaiyappa Chettiar அவருடைய தயாரிப்பில் MS விஸ்வநாதனுடைய இசையில் உருவான படம் Meenava nanban. இந்த படத்துடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போது புரட்சி தலைவர் M.G.R அவர்களை சந்திக்கிறதுக்காக அந்த ஸ்டுடியோவுக்கு கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் போறாரு. அப்போ அவரை பார்த்த M.G.R, இந்த படத்துல நீ என்ன பாட்டு எழுதியிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் ஒரு பாட்டும் எழுதலையே, எனக்கு யாரும் சொல்லலையே அப்படின்னு சொல்றாரு. நான் தான் உனக்கு ஒரு பாட்டு சொல்லியிருந்தேனே, ஏன் உங்களுக்கு சொல்லல, அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ப்ரொடக்ஷன் மேனேஜர் ராஜாராம் அப்படிங்கிறவர் வர்றாரு. நான் தான் முத்துலிங்கத்துக்கு ஒரு பாட்டு சொல்லியிருந்தேனே, நீங்க ஏன் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐயா, அந்த பாட்டை எழுதுறதுக்காக இவரை நாங்க தேடி போகும்பொழுது அப்ப இவர் ஊர்ல இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு அந்த ராஜாராம் அப்படிங்கிறவர். உடனே M.G.R முத்துலிங்கத்தை திரும்பி, சென்னையை விட்டு எங்கன்னா போற மாதிரி இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு செல்லமா அவரை கோச்சிக்கிட்டு, சரி சரி அதான் இப்ப வந்துட்டார்ல, இப்ப இவரை வச்சு ஒரு ட்ரீம் சாங் ஒண்ணு சேர்த்துட சொல்லுங்க டைரக்டர் கிட்ட அப்படின்னு சொல்றாரு. அவரு தலையை சொரிஞ்சுக்கிட்டு நிக்கிறாரு. என்ன நிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐயா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் டைரக்டரும் தயாரிப்பாளரும் பேசிட்டு இருந்தாங்க, பாட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமே இந்த டைலாக்கோட செக்ஷன் தான் நம்மளுக்கு பாக்கி இருக்கு, சீக்கிரமா படம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க, அதான் யோசிக்கிறேன் அப்படின்னு. அப்ப அவங்க 2 பேரையும் கூப்பிடுங்க நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே தயாரிப்பாளரும் இயக்குனரும் வராங்க. அவங்க கிட்ட கவிஞர் முத்துலிங்கத்தை அறிமுகப்படுத்துறாரு. இவர் தான் நான் சொன்ன கவிஞர் முத்துலிங்கம், இவரை வச்சு ஒரு பாட்டு நீங்க அந்த படத்துல சேர்த்துருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே தயாரிப்பாளர் வந்து தயங்கி தயங்கி சொல்றாரு, ஐயா படமே முடிஞ்சு போச்சு, பாட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுல எந்த சீன்ல வந்து வைக்கிறது தெரியல, எந்த சுச்சுவேஷன்ல இந்த பாட்டு சேர்க்கறதுன்னு தெரியலையே, அப்படி எதுவும் முடியாது இல்ல அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரை பார்த்து கேட்கிறாரு. ஸ்ரீதர் ஆமா ஆமா முடியாது அப்படின்னு சொல்றாரு. முடியாதா? அது எப்படி முடியாது? சுச்சுவேஷன் என்ன பொல்லாத சுச்சுவேஷனு, ட்ரீம் சாங்குக்கு என்ன சுச்சுவேஷன் வேண்டி கிடக்கு? சுச்சுவேஷனே இல்லாத இடத்துல ஒரு சுச்சுவேஷன் உருவாக்குறது தான் ட்ரீம் சாங்கு. நடந்துட்டு இருக்கும்போது வைக்கலாம், உட்கார்ந்துட்டு இருக்கும்போது யோசிக்கிற மாதிரி வைக்கலாம், தூங்கிட்டு இருக்கும்போது கனவு வர மாதிரி வைக்கலாம், எப்படின்னு வைக்கலாமே. உங்களுக்கு குறிப்பிட்ட நாள்ல அந்த படம் ரிலீஸ் ஆகணுமா வேணாவா? அப்படி ஆகணும் அப்படின்னு சொன்னா அந்த உங்களுடைய ஷூட்டிங் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கவிஞருடைய பாட்டு தான். அதனால நீங்க அந்த பாட்டை வந்து சீக்கிரமா சேர்க்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி கோபமா சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு, அவங்களுடைய பதில் எதிர்பார்க்காம. இப்போ M.G.R சொல்லிட்டாரு, வேற வழியே கிடையாது. அதனால என்ன பண்றாங்க, கவிஞரை வந்து MS Viswanathan கிட்ட கூட்டு போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க.
அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சுச்சுவேஷன் சொல்றாங்க. அந்த சுச்சுவேஷன் வந்து என்னன்னா, ஒரு காதலன் காதலியை வர்ணிக்கிற மாதிரி இருக்கணும், அந்த காதலியும் காதலனுடைய சிறப்புகளை சொல்ற மாதிரி இருக்கணும், அது வந்து ஒரு கனவு சாங்கா இருக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் சொல்றாங்க. சொல்லிட்டு எம்.எஸ். விஸ்வநாதன் கேட்கிறாரு, நீங்க சொந்தத்துக்கு எழுதுறீங்களா சந்தத்துக்கு எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லி முத்துலிங்கத்தை பார்த்து கேட்கிறாரு. அப்போ கவிஞர் முத்துலிங்கம் என்ன சொல்றாரு, நான் சொந்தத்துக்கே எழுதுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சொந்தத்துக்கு எழுதுறதுன்னா பாட்டு எழுதிட்டு அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி டியூன் போடுறது, சந்தத்துக்கு எழுதுறதுன்னா டியூனை போட்டுட்டு அந்த டியூனுக்கு ஏத்த மாதிரி பாடல் எழுதுறது. இப்போ இவர் சொந்தத்துக்கு எழுதுறேன் அப்படின்னு சொன்னதுனால சரி எழுதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப கவிஞர் முத்துலிங்கம் அழகான ஒரு பாடல் ஒண்ணு எழுதுறாரு. அழகுகளே உன்னிடத்தில் அடைக்கலம், உன் அங்கங்களே மன்மதனின் படைக்கலம், இரவுகளின் தீபமாகும் உன்முகம், நீ இன்பத்தமிழ் கவிதைகளின் இருப்பிடம் அப்படின்னு ஒரு பாடல் எழுதி தராரு. அதை வாங்கி பார்க்கிற ஸ்ரீதர் அவர் என்ன சொல்றாரு, என்ன முத்துலிங்கம் படைக்கலம் அப்படின்னு போடுறதுக்கு பதிலா படைக்கலம்னு மலருக்கு போடுற லாவை போட்டிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கவிஞர் என்ன சொல்றாரு, படைக்கலம் அப்படின்னு சொன்னா அது வந்து போர்க்களத்தை குறிக்கும், நான் படைக்கலம் அப்படின்னு சொல்லி ஆயுதங்களை குறிக்கிற மாதிரி போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல ஆயுதங்கள் இருந்து எதை நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்றாரு. பெண்ணுடைய கண்களை வந்து பாத்தீங்கன்னா வேலா சொல்லலாம், அதே மாதிரி அவளுடைய புருவத்தை வந்து வில்லா சொல்லலாம், வளைந்த காதுகளை வந்து கத்தியாவோ அல்லது வேலா வாளாகவோ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்றாரு. சரி, இதை நீங்க எத்தனை பேருக்கு போய் சொல்லிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அமைதியா இருக்கிறாரு முத்துலிங்கம். அதனால நீங்க இந்த படைக்கலம் அப்படிங்கறத மாத்திட்டு படைக்கலம் அப்படின்றத போடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் குறிக்கிறாரு, படைக்கலமே நல்லாதான் இருக்கு, அதை நீங்க மாத்த வேணாம், புதுசா இருக்கு. ஆனா அந்த அடைக்கலம்னு போட்டிருக்கீங்களே அதுதான் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார சொல்ற மாதிரி இருக்கு, அதனால அதை மாத்திருங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னால வந்து அழகு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க பாத்தீங்களா, அழகு அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்து அடைக்கலம்ங்கிற பாதிரியார் வந்து ரெண்டு பேரையும் இணைச்சு பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அப்படியே உண்மையிலே யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மேல கேஸ் போடுறதுக்கும் அது வாய்ப்பாயிடும் அப்படின்றாரு. உடனே வந்து முத்துலிங்கம் என்ன சொல்றாரு, நான் புதுசா பாட்டு எழுத வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன நீங்க வந்து விளையாடி பாக்குறீங்க அப்படின்றாரு. இல்ல இல்ல, நாங்க உண்மையா தான் சொல்றோம், இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்கனவே நடந்திருக்கு, உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம் அப்படின்றாரு. அப்ப இவர் வந்து படைக்கலம் வேணாம் அப்படிங்கிறாரு, நீங்க அடைக்கலம் வேணான்றாங்க. ரெண்டு களமும் இல்லாம நான் வெறும் களமா தான் நிக்கணும், அதனால இது சரிப்பட்டு வராது. அதனால நீங்க வந்து சொந்தத்துக்கு நான் பாட்டு எழுத தேவையில்ல, நீங்க சந்தத்தை கொடுங்க, நான் சந்தத்துக்கே பாட்டு எழுதிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி எம்.எஸ். விஸ்வநாதன் கொடுத்த டியூனுக்கு கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் தான் தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து.
மங்கை என்று வந்திருக்கும் மலரோ, நீ
மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ. இனிமையான சந்தத்திற்கு இனிமையான சொற்களை போட்டு, இலக்கிய தரம் வாய்ந்த சொற்களை போட்டு, அதுல உவமைகளையே நிரப்பி அருமையா எழுதியிருப்பாரு கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள். பிசிறே இல்லாத மென்மையான குரலில் கலைவாணி வாணி ஜெயராம் அம்மாவும், அமைதியான நீரோட்டம் போன்ற ஆர்ப்பாட்டம் இல்லாத குரலில், அதே சமயம் காதல் ரசம் பொங்கி ததும்புகின்ற குரலில் கே.ஜே. யேசுதாஸ் அவர்களும் பாடிய இந்த பாடல் அந்த படத்துல மிகச்சிறந்த பாடலாக, ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தது. பொதுவா பெண்களை தான் தங்கத்துக்கு உவமையா குறிப்பிடுவாங்க. ஆனா இந்த பாடல்ல கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்கள் எழுதியிருக்கிற இந்த தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து என்ற இந்த சொற்கள் புரட்சித் தலைவர் M.G.R அவர்களுடைய பொன்னிற மேனிக்கும் பொருத்தமா அமைஞ்சிருக்கிறது தான் சிறப்பு.
தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து,
உன் மனம் என்னும் ரதத்தில் நான் தென்றலாக வரட்டுமா, புள்ளிமானை போல துள்ளி துள்ளி ஓடட்டுமா என்று முதல் சரணத்தில் தலைவி கேட்பாள். வண்ண ரதம் போலவே தென்றல் நடை காட்டவா,
புள்ளி மான் போலவே துள்ளி நான் ஓடவா,
நீ ரதமாக இருந்தால் அதில் இருக்கின்ற சிலையாக நான் இருப்பேன், நீ புள்ளிமானானால் அந்த புள்ளிமானுக்கு இணையாக இருக்கின்ற கலைமானாக நான் இருப்பேன் என்று தலைவர் பாடுவார். வண்ண ரதமாகினால் அதில் சிலை நான் அன்றோ.
புள்ளிமான் தேடும் கலைமானும் நான் அல்லவோ.
இந்த சரணத்துல முதலடி ஒரு சந்தத்திலையும் இரண்டாவது அடி ஒரு சந்தத்திலையும் இருக்கும். ஆனா மூணாவதா ஒரு சந்தம் ஒண்ணு வரும். அந்த மூணாவது அடி வந்து ஒரு துள்ளல்ல வரும். தனன்ன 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 தானானா
அசைந்து தவழ்ந்து அருகில் நெருங்கு அமுதாகவே
என்று துள்ளுகின்ற அந்த சந்தத்தின் இசையிலும் அதில் நடனமாடுகின்ற லதா அவர்களின் அழகான நாட்டியத்திலையும் நம் மனமும் துள்ளும். முல்லை செண்டு போன்ற தனங்களை கொண்ட இந்த பெண் ஆடுகிறாள். அவளுடைய இந்த ஆட்டத்தில் அந்த தனங்கள் ஏதாவது சதிராட்டம் ஆடினால் அவளுடைய இடை தாங்குமா என்று தலைவன் கேட்பதாக இரண்டாவது சரணம் வரும். முல்லை மலர் செண்டுகள் கொண்ட கொடியாடுது.
செண்டு சதிராடினால் அந்த இடை தாங்குமா?
அந்த கொடியிடையை பிடித்து தாங்கிக் கொள்வதற்குத்தான் உங்கள் கைகள் இருக்கிறதே, அதனால் எனக்கு என்ன கவலை என்று தலைவி பாடுவாள். இந்த இடை தாங்கவே கைகள் இருக்கின்றது.
கொஞ்சி உறவாட மலர் மஞ்சம் அழைக்கின்றது.
மீண்டும் ஒரு துள்ளல். தனன்ன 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 தானானா
மலர்ந்து கனிந்து சிரித்து குலுங்கும் கனியாக ஓ
என் மனமாகிய கோவிலில் தெய்வமாக உன்னை வைத்தேன், உன்னை நிழல் போல தொடர்வதற்கு நீ எனக்கு வரம் தர வேண்டும் என்று மூன்றாவது சரணத்தில் தலைவி பாடுவாள். எந்தன் மனக்கோவிலில் தெய்வம் உன்னை காண்கிறேன்,
உந்தன் நிழல் போலவே வரும் வரம் கேட்கின்றேன்.
என் மனமாகிய ராஜ்யத்தில் என்றைக்கும் நிலையாக இருக்கின்ற மகாராணி நீதான் என்று தலைவர் பாடுவார். இந்த மனராஜ்யம் என்றும் உனக்கானது.
சொந்த மகராணி நீ என்று நான் சொல்லுவேன்.
இப்போது மீண்டும் ஒரு துள்ளல். இந்த இன்பம் எப்போதும் நினைத்து நினைத்து இனிக்கின்ற விதத்தில் இருக்க வேண்டுமானால் என்னிடத்தில் நீ உன்னை கொடுக்க வேண்டும் என்று அந்த துள்ளல் இசை இருக்கும். தனத்த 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 தானானா.
நினைக்க இனிக்க கொடுத்து மயங்கு முத்தாரமே.
தன்னை நம்பி வந்தவரை, தன்னையே நம்பி வாழ்ந்தவரை புரட்சித் தலைவர் அவர்கள் எப்போதும் கைவிட மாட்டார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி, இந்த பாடல் ஒரு சிறப்பான உதாரணமாக இருக்கும். அதனால் தானே அவர் பொன்மனச் செம்மலாய் பல கோடி தொண்டர்களின் உள்ளங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். M.G.R இன் மனத்தில் நீங்காத அன்பை பிடித்த, அவருடைய உள்ளத்தில் என்றைக்கும் நிலையான ஒரு இடத்தை பிடித்த அரசவை கவிஞராக விளங்கிய கவிஞர் ஆ. முத்துலிங்கம் ஐயா அவர்களுடைய இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்களுக்கு தோன்றுகின்ற எண்ணத்தை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல வேற ஒரு பாட்டோட சந்திக்கலாம். வணக்கம்.